கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இன்னைக்கு ஒரு சின்ன கதை பார்ப்போமா? ஒரு கிராமத்தில் சாம் அப்படின்ற ஒரு சிறுவன் இருந்தான். அந்த சாம் எல்லாரிடமும் அன்போடு இருப்பான், இரக்க குணத்தோடு இருப்பான், எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடியவனாக இருந்தான். ஒரு நாள் அவன் தான் வீட்டில் இருந்து பள்ளிக்கு செல்லும் பொழுது கீழே வந்து ஒரு பர்ஸை பார்க்குறான். அந்த பர்ஸை எடுக்கிறான். அந்த பர்ஸ்க்குள்ளே ஏதாவது ஃபோட்டோ இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறான். ஆனால் அந்த பர்ஸ்க்குள்ளே எந்த ஒரு ஃபோட்டோவும் இல்லை. நிறைய மணி இருந்துச்சாம். அது மட்டும் இல்லாமல் அந்த பர்ஸ்க்குள்ளே ஒரு நாலு கார்டு இருந்திருக்கு. கிரெடிட் கார்டு இருந்திருக்கு, ஏடிஎம்ஸ் கார்டெலாம் இருந்திருக்கு. உடனே யாருடையது என்று தெரியவில்லையே அப்படின்னு சொல்லிட்டு சாம் அதை எடுத்துகிட்டு வர்றான். அவன் வந்து அந்த பர்ஸ் எடுத்த இடத்துக்கு பக்கத்தில் உள்ள மக்கள்கிட்டலாம் கேட்குறான், யாராவது பர்ஸ் காணாமல் போயிடுச்சா, இது உங்களுடையதா என்று விசாரிக்கிறான். யாருமே வந்து எங்களுடையது இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. கடைசியாக வயதான மனிதர் ஓடி வர்றாரு. அவர் சொல்கிறாரு, தம்பி, இது வந்து என்னுடைய பர்ஸ் தான், இது கிடைக்குமோ கிடைக்காதோ என்று நான் நினச்சேன், ஆனால் எனக்கு என்ன செஞ்சிருச்சு, கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே சாம் அந்த பர்ஸ் அவர்கிட்ட கொடுக்குறான். அவர் வந்து ரொம்ப thank பண்ணுறாரு, நன்றி சொல்கிறாரு அந்த பெரியவர். உடனே பெரியவர் வந்து அவன் பர்ஸ் கண்டுபிடிச்சி கொடுத்ததுனால அவனுக்கு சாம்க்கு வந்து நிறைய சாக்லேட்ஸ் எல்லாம் என்ன செய்கிறாரு, கிஃப்டாக கொடுக்குறாரு. இந்த கதையிலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, ஹானஸ்ட் அப்படின்னா உண்மைன்னு அர்த்தம், கைண்ட்னஸ் அப்படின்னா இரக்க குணம். நம்மளுக்கு எப்பயுமே எந்த குணம் இருக்கணும், நேர்மையான குணமும் இருக்க வேண்டும், அது மட்டும் இல்லாமல் இரக்க குணமும் இருக்க வேண்டும். சரியா? அது மூலமாக நமக்கு உணர்த்துகிற வேத வசனம் என்ன அப்படின்னா, சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டு இரண்டு, உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டு இரண்டு. ஆமென்.